கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கான ஒரு அபிமான பாடலாசிரியர் அப்படின்னு சொல்லலாம். எத்தனையோ பேர் சூப்பர் ஸ்டாருக்கு பாட்டு எழுதியிருந்தாலுமே கூட சூப்பர் ஸ்டாருக்கு ஓப்பனிங் சாங்னா வைரமுத்து அவர்களுடைய வரிகள் ஒவ்வொன்றுமே மேஜிக் தான். இப்போ வரைக்கும் மறக்க முடியாத வரிகளாக இருக்கும். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய இல்லத்துக்கு நேற்று சூப்பர் ஸ்டார் போயிருக்காங்க. இது பற்றி இன்றைக்கு வைரமுத்து அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. தன்னுடைய தனக்கே உரித்தான அந்த கவிதை நடியில் என்ன சொல்லியிருக்காங்க வைரமுத்து அவர்கள் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நேற்று எனது இல்லத்திற்கு வருகை தந்தார். பாசமுள்ள மனிதனப்பா, நான் மீச வச்ச குழந்தையப்பா என்ற வரிகளுக்கு இப்போதும் அவர்தான் இலக்கியமாக இலங்குகிறார். வியப்புக்குரிய மனிதர்தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை வைரமுத்து அவர்கள் போட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு, அடித்து கொண்டோடும் அரசியல் வெள்ளம், சாய்த்து விட்டு ஓடும் சமூக புயல், இரண்டையும் அரை நூற்றாண்டாய் கடந்து தன்னிடத்தை ஒருவர் தக்க வைத்துக் கொள்வது ஜாதகத்தால் ஆவதல்ல, சாமர்த்தியத்தால் ஆவது அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. அதுக்கு பிறகு, உணவு முறை, உடல்நிலை குறித்து ஊடாடிய எங்கள் உரையாடல் ஊர் சுற்ற கிளம்பியது. எங்கள் 100 நிமிட உரையாடலை கிரீன் டீ கூட கெடுக்கவில்லை. தமிழ்நாட்டின் நிகழ்கால வெப்ப அரசியல் குறித்து விவாதித்தோம். ஒவ்வொரு தரவிலும் அவருக்குள்ள ஆழமும் தெளிவும் உண்மையும் என் ஆர்வத்தை தூண்டின. வடநாட்டு அரசியல் குறித்தும் அங்கு நேரப்போவதாக நம்பப்படும் ஒரு திருப்பம் குறித்தும் அவர் சொன்ன பொழுது நான் நிமிர்ந்து உட்கார்ந்தேன். அடுத்த 2 ஆண்டுகளுக்கான அவரது கலை பயணத்தின் திட்டங்களை விவரித்தார். 2027 ரஜினி ரசிகர்களுக்கு கொண்டாட்ட ஆண்டாக இருக்கும், குறித்து கொள்ளுங்கள். அவரிடம் முதிர்ச்சி தெரிகிறது, முதுமை தெரியவில்லை. இளமை இனிமேல் போகாது, முதுமை எனக்கு வாராது, என் தமிழ் பொய்யாகவில்லை அப்படின்னு வைரமுத்து அவர்கள் சொல்லியிருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு வரிகள் பாருங்க. இதையே ஒரு சினிமா பாட்டிலே வைக்கலாமே சூப்பர் ஸ்டாருக்குன்னு சொல்கிற அளவுக்கு வரிகள். அதை 2027ன்னு சொல்லி வைரமுத்து அவர்கள் சொல்லியிருக்கிறது தான் இப்போ ரசிகர்களுக்கு பயங்கர ஒரு கொண்டாட்ட மனநிலையை இப்போவே ஏற்படுத்திருச்சு. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போது சூப்பர் ஸ்டார் அடுத்து தலைவர் 173 படத்தில் வந்து நடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஜெயிலர் 2 வரவு இருக்குது, நிறைய கொண்டாட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் 2027 வந்து இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனாக ரசிகர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் இவர் இந்த பதிவில் வந்து இவ்வாறு வந்து சொல்லியிருக்காரு. அதனால் 2027 வைரமுத்து அவர்களே சொன்ன மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ்க்கு ஒரு கொண்டாட்டமான ஒரு ஆண்டாக இருக்கும், குறித்து கொள்ளுங்கள்ங்கிறதையும் சொல்லிட்டார். அதனால் இனிமே கவலை கிடையாது. அடுத்த 2 ஆண்டுகளுக்கான தன்னுடைய கலை பயணத்தையும் சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காங்க வைரமுத்து அவர்கள்கிட்ட. நிச்சயமாக அது ஒரு நல்ல ஒரு தரமான சம்பவமாக ரசிகர்களுக்கு இருக்க போகுது அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நிச்சயமாக மறுபடியும் வைரமுத்து அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு படத்தில் ஒரு பாட்டு எழுதணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விருப்பம் நிச்சயமாக. ஏன்னா அவருடைய வரிகள் ஒவ்வொன்றுமே மந்திரமான வரிகள் அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் நீங்கள் வைரமுத்து அவர்களுடைய இந்த பதிவு குறித்தும் 2 பேருடைய சந்திப்பு குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 2 பேரும் சந்திச்சுக்கிட்ட அந்த ஃபோட்டோவும் வைரலாக பரவிட்டு இருக்குது. வைரமுத்து அவர்களுடைய இந்த பதிவும் அதிகமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்தது பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.